வணக்கம். TNEB ITI களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான electrician wireman question. First question, Buchholz relay எதன் பாதுகாப்புக்காக பொதுவாக பயன்படுத்தப்படுகிறது? Transmission line, alternator, transformer, motor. Answer transformer. Buchholz ரெண்டாவது கொஸ்டின், புக்கோல்ஸ் ரிலே டேஷ் உணர்கிறது. ஒரு பழுது, இரு பழுதுகளை, மூன்று பழுதுகளை, நான்கு பழுதுகளை. ஆன்சர் இரு பழுதுகளை. மூன்றாவது கொஸ்டின், புக்கோல்ஸ் ரிலே எதற்கு எதிராக எச்சரிக்கையையும் மற்றும் பாதுகாப்பையும் வழங்குகிறது? டிரான்ஸ்ஃபார்மருக்கு உள்ளே உள்ள மின்சார குறைபாடு, அவுட்கோயிங் ஃபீடரில் டிரான்ஸ்ஃபார்மருக்கு வெளியே உள்ள மின்சார குறைபாடு, வெளியே மற்றும் உள்ளே உள்ள குறைபாடுகள், மேலே உள்ள எதுவும் இல்லை. ஆன்சர் டிரான்ஸ்ஃபார்மருக்கு உள்ளே உள்ள மின்சார குறைபாடு. நான்காவது கொஸ்டின், புக்கோல்ஸ் ரிலே டேஷில் பயன்படுத்தப்படுகிறது. 100 கேவிஏக்கும் அதிகமாக ரேட்டிங் கொண்ட ஏர் கூல்டு டிரான்ஸ்ஃபார்மர், 750 கேவிஏக்கும் அதிகமான ரேட்டிங் கொண்ட ஆயில் இம்மர்ஸ் டிரான்ஸ்ஃபார்மர், 750 கேடபிள்யூக்கு அதிகமான ரேட்டிங் கொண்ட oil immerse transformer, 1 mega volt ஆம்பியருக்கும் அதிகமான rating oil immerse transformer. Answer 750 கேவிஏக்கு அதிகமான ரேட்டிங் கொண்ட ஆயில் இம்மர்ஸ் டிரான்ஸ்ஃபார்மர். ஐந்தாவது கொஸ்டின், பவர் டிரான்ஸ்ஃபார்மரின் செகண்டரி சைடு நியூட்ரல் டேஷ் காரணமாக எர்த் செய்யப்படுகிறது. எந்த புள்ளியிலும் ஃபேஸை பரிசோதிப்பதற்கு, மெஷின் பாதுகாப்பிற்காக, டிரான்ஸ்ஃபார்மரின் லோடை சமன் செய்வதற்காக, இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். ஆறாவது கொஸ்டின், ஆட்டோ டிரான்ஸ்ஃபார்மர்களின் பயன்பாடு டேஷ். இண்டக்ஷன் அல்லது சிங்கர்னஸ் மோட்டார்களின் ஸ்டார்டர், எலக்ட்ரிக்கல் டெஸ்டிங் லெபார்டரிகளில் தொடர்ச்சியாக மாறுபட்ட சப்ளை விநியோகம், பூஸ்டர் டிரான்ஸ்ஃபார்மர்களை ரெகுலேட் பண்ணுகிறது, இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். ஏழாவது கொஸ்டின், ஒரு பவர் டிரான்ஸ்ஃபார்மரை கூலிங் செய்வதற்கான பொதுவான முறை dash. Natural air cooling, air blast cooling, oil cooling, இவற்றில் ஏதேனும். Answer oil cooling. எட்டாவது கொஸ்டின், பவர் டிரான்ஸ்ஃபார்மர்களில் பயன்படுத்தப்படும் கூலிங் முறை dash. Forced air cooling, forced oil cooling, natural air cooling, இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். ஒன்பதாவது கொஸ்டின், பேரலல் இயக்கத்திற்கான டிரான்ஸ்ஃபார்மர்களை இணைப்பதற்காக நிறைவேற்றப்படும் நிலை டேஷ் ஆகும்.
ஒரே மாதிரியான வோல்டேஜ் விகிதம், ஒரே மாதிரியான பொலாரிட்டி, ஒரே மாதிரியான ஃபேஸ் வரிசை, இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். 10வது கொஸ்டின், டிரான்ஸ்ஃபார்மர் கோர் ஆனது லேமினேஷன் செய்யப்படுவதன் மூலம் டேஷ் குறைகிறது. Hysteresis loss, eddy current loss, copper loss, windage loss. Answer eddy current loss. 11வது question, ஒரு டிரான்ஸ்ஃபார்மரின் எடி கரண்ட் இழப்பை டேஷ் மூலம் குறைக்கலாம். கோரை லேமினேஷன் செய்வதன் மூலம், அதன் முழு கேவிஏயில் 90% மேலாக இயங்குவதன் மூலம், ஆட்டோ டிரான்ஸ்ஃபார்மராக பயன்படுத்துவதன் மூலம், சுற்றுக்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதன் மூலம். ஆன்சர் கோரை லேமினேஷன் செய்வதன் மூலம். 12வது கொஸ்டின், டிரான்ஸ்ஃபார்மரில் ஹிஸ்டரிசஸ் இழப்பு உருவாக காரணம்? Core loss, eddy current loss, core alternating flux, copper loss. Answer core alternating flux. 13வது question, மொத்த கோர் இழப்பு டேஷ் எனவும் அழைக்கப்படுகிறது. காந்த இழப்பு, எடி கரண்ட் இழப்பு, ஹிஸ்டரிசஸ் இழப்பு, காப்பர் இழப்பு. ஆன்சர் காந்த இழப்பு. 14வது கொஸ்டின், டிரான்ஸ்ஃபார்மரின் லோடு குறையும் போது டேஷ் இழப்புகள் குறைகிறது. எடி கரண்ட், ஹிஸ்டரிசஸ், செம்பு, உராய்வு. ஆன்சர் செம்பு. 15வது கொஸ்டின், டிரான்ஸ்ஃபார்மரில் காப்பர் இழப்புகளை எப்படி குறைக்கலாம்? கோர் மெட்டீரியலை மாற்றுவதன் மூலம், கோரை லேமினேட்டிங் செய்வதன் மூலம், வைண்டிங்கில் எதிர்ப்பு திறனை குறைப்பதன் மூலம், இவை அனைத்தும். ஆன்சர் வைண்டிங்களின் எதிர்ப்பு திறனை குறைப்பதன் மூலம். 16வது கொஸ்டின், டிரான்ஸ்ஃபார்மரில் வினைத்திறன் அதிகமாக இருக்கிறது ஏனென்றால் அதில் டேஷ் காப்பர் இழப்புகள் எதுவுமில்லை, இரும்பு இழப்புகள் எதுவுமில்லை, காற்று மற்றும் உராய்வு இழப்புகள் எதுவுமில்லை, வெப்ப இழப்புகள் எதுவுமில்லை. ஆன்சர் காற்று மற்றும் உராய்வு இழப்புகள் எதுவும் இல்லை. டிரான்ஸ்ஃபார்மர் ஒரு நிலையான சாதனம், அதில் மூவிங் பார்ட்ஸ் இல்லாததுனால அதில் உராய்வு இழப்பும் காற்று அழுத்தத்தால் ஏற்படக்கூடிய இழப்பும் இல்லை. ஆகையால் ஆன்சர் காற்று மற்றும் உராய்வு இழப்புகள் எதுவும் இல்லை. 17வது கொஸ்டின், ஒரு டிரான்ஸ்ஃபார்மரின் அவுட்புட் பி மற்றும் லாஸ் எல் என கொண்டால் வினைத்திறன் டேஷ்.
100 into P minus L by P, 100 into P by P plus L, 100 into P plus L by P, 100 into by P P minus L. Answer 100 into P by P plus L. அதாவது பின்றது அவுட்புட்டு, அப்போ அவுட்புட் பை இன்புட் வந்து output plus loss into 100, அதுதான் ஆன்சர். 18வது கொஸ்டின், டிரான்ஸ்ஃபார்மரின் ரெகுலேஷன் என்பது டெர்மினல் வோல்டேஜில் ஏற்படும் மாற்றம், பவர் ஃபேக்டரில் ஏற்படும் மாற்றம், லோடு இல்லாத நிலையிலிருந்து முழு லோடு அளவு வரை செகண்டரி டெர்மினல் வோல்டேஜில் ஏற்படும் மாற்றம், லோடு மாறுபாடுகள் காரணமாக மின்னோட்டத்தில் ஏற்படும் மாற்றம். ஆன்சர் லோடு இல்லாத நிலையிலிருந்து முழு லோடு அளவு வரை செகண்டரி டெர்மினல் வோல்டேஜில் ஏற்படும் மாற்றம். 19வது கொஸ்டின், ஒரு டிரான்ஸ்ஃபார்மரின் ரெகுலேஷன் டேஷ் அதிகரிப்பதால் அதிகரிக்கிறது. அப்ளைடு வோல்டேஜ், வைண்டிங்கில் ஏற்படும் வோல்டேஜ் டிராப், காப்பர் இழப்பு, சுற்றுக்களின் எண்ணிக்கை. ஆன்சர் வைண்டிங்கில் ஏற்படும் வோல்டேஜ் டிராப். 20வது கொஸ்டின், கரண்ட் டிரான்ஸ்ஃபார்மர் எந்த கோட்பாட்டின் அடிப்படையில் செயல்படுகிறது? ஓம்ஸ் விதி, ஃப்ளெமிங்கின் இடதுகை விதி, ஃபாரடேவின் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் இண்டக்ஷன் விதி, இவற்றுள் எதுவும் இல்லை. ஆன்சர் ஓம்ஸ் விதி. 21, எந்த டிரான்ஸ்ஃபார்மரில் டெர்டியரி வைண்டிங் பயன்படுத்தப்படுகிறது? Star delta, star star, delta delta, delta star. Answer star star. 22வது கொஸ்டின், ஸ்காட் இணைப்புகள் எதற்கு பயன்படுத்தப்படுகிறது? ஒரு ஃபேஸை த்ரீ ஃபேஸாக மாற்றுவதால், த்ரீ ஃபேஸை ரெண்டு ஃபேஸாக மாற்றுதல், த்ரீ ஃபேஸை ஒரு ஃபேஸாக மாற்றுதல், டூ ஃபேஸை த்ரீ ஃபேஸாக மாற்றுதல். ஆன்சர் த்ரீ ஃபேஸை டூ ஃபேஸாக மாற்றுதல். 23வது கொஷின், புதிதாக நிறுவப்பட்டுள்ள ஒரு டிரான்ஸ்ஃபார்மரில் மெக்கர் இன்சுலேஷன் டெஸ்டரால் செய்யப்படக்கூடிய சோதனை: கசிவு சோதனை, ஷார்ட் சர்க்யூட் சோதனை, டிரான்ஸ்ஃபார்மருடன் நன்றாக எர்த்திங் செய்யப்பட்டதற்கான சோதனை, இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். 24வது கொஸ்டின், டிரான்ஸ்ஃபார்மர் ஆயில் டேஷுக்காக பயன்படுகிறது. Cooling insulation, cooling breathing, heating cooling, இவை அனைத்தும். Answer cooling insulation. 25வது கொஸ்டின், டிரான்ஸ்ஃபார்மரில் டேப் சேஞ்சர் டேஷ் கொடுக்கப்பட்டிருக்கும். HV பக்கம், LV பக்கம், ஏ மற்றும் பி இரண்டும், இவை ஏதும் இல்லை.
ஹச்வி பக்கம். ஹச்வினா ஹை வோல்டேஜ். ஆன்சர் ஹச்வி பக்கம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.